அப்புறம் தான் அந்த பொண்ணு அழுதுகிட்டே வந்து கட்டி பிடிச்சி, இவ்வளோ நாளாக கால் பண்ணது என்னமோ நான் தான், ஆனால் உன்னுடைய லவ் விஷயம்லாம் எனக்கு தெரியும். உன்னுடைய லவ்வர், பழைய லவ்வர் இந்த ஹாஸ்பிட்டலில் தான் ஒர்க் பண்ணுறா, சைக் சைக்காட்டிஸ்ட். உன் லவ்வர் யாருன்னு எனக்கு தெரியும். ஆக்சுவலி நான் உங்களுக்கு பேசும்போது அவளும் தான் என் கூட இருப்பாள். அவளோட வாய்ஸை இது பண்ணி தான் நான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அந்த பொண்ணு இந்த ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறா, நாளைக்கு வந்து உன்னைய மீட் பண்ணுவா, உங்கள் வீட்டுக்கே வந்து மீட் பண்ணுவா அப்படின்னு சொல்கிறான். எதுக்கு நாளைக்கு அப்படின்னு உனக்கு தெரியுமா அப்படின்னா, ஓ தெரியுமே, ஏன்னா நான் நாளைய டேட் தான் நாங்கள் ஃபஸ்ட்டு மீட் பண்ண டேட் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த நாள் வந்து பிரதீப் வீட்டில் இருக்கான். வீட்டிலேருந்து கால் பண்ணுறான். கால் பண்ணும், அதாவது தன்னுடைய லவ்வருடைய நம்பருக்கு அந்த கால் பண்ணும்போது ஃபோன் எடுக்கிறான். எப்படி இருக்கு ஃபோன் எடுத்து அப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் பேசுகிறாங்க. ஹலோ அப்படின்னு ரெண்டு பேருடைய ஹலோ வாய்ஸ் கேட்கும்போது ஃபீலிங் ஆகுது, கண்ணில் தண்ணி கொட்டுது. ஏன்னா ரொம்ப நாள் கழித்து பேசுகிறாங்க. அப்பா அம்மா உன்னை பார்க்கணுன்றாங்க, தலைவர் எல்லாமே வீட்டில் இருக்காங்க. அப்பா அம்மா உன்னை பார்க்கணுன்றாங்க, வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வழி தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு பிரதீப். வீட்டுக்கு வழி தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. யார்கிட்ட? பாமாட்ட. பாமாவா நடிக்கிறது love today heroine. Love today heroine. நம்ம வீட்டுக்கு வழி தெரியுமா அப்படின்னு பிரதீப் கேட்குறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு பதில் சொல்கிறாங்க. என்ன வார்த்தைனா, என் வாழ்க்கைக்கு வழி தெரியும் அப்படின்றாங்க. டைலாக் நல்லா இருக்குல்ல? சரின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. மீனாட்ட, ரங்கநாயகி தன்னுடைய அம்மா மீனாட்ட சொல்கிறாங்க, இன்றைக்கி வந்து உன் மருமக வீட்டுக்கு வரேன்னு இருக்காங்க, எல்லாத்தையும் ரெடி பண்ணி வை, சாப்பாடு நல்லா ரெடி பண்ணி வை, வீட்டுக்கு வருவா, ரொம்ப நாள் கழிச்சு பார்க்க போகிறீங்க, நானும் பார்க்க போகிறேன், சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வை அப்படின்னு சொல்லுவாங்க. காலிங் பெல் அடிக்குது. மீனா போய் திறக்கிறாங்க.
ஃபஸ்ட்டு வந்திருக்கிறது வந்து ஹேமா. திறந்தோடனே ஹேமா வர்றாங்க. மீனா கதவு திறக்கிறாங்க, ஹேமா வர்றாங்க. ஹேமா என்ட்ரி. வாமா உள்ள. அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் காலிங் பெல் அடிக்குது. தலைவர் போய் கதவை திறக்கிறார். இப்போ உமா என்ட்ரி, அந்த அனுபமா வாமா. அதுக்கடுத்து மூணாவது பெல் அடிக்குது. பிரதீப் போய் கதவை திறக்கிறார். பிரதீப் போய் கதவை திறக்கிறார். ஹீரோயின் என்ட்ரி, அதாவது நம்ம லவ் டுடே ஹீரோயின் என்ட்ரி.